இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் 5ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஓஸ்வால்டு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஓஸ்வால்டு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித ஓஸ்வால்டு கிபி 634 முதல் தமது மரணம் வரை வட ஊம்பிரியா நாட்டின் அரசராக இருந்தவர். ஓஸ்வால்டு ஸ்காட்லாந்தில் உள்ள கொழும்பான் என்ற ஊரில் துறவற இல்லம் ஒன்றை நிறுவினார். கிபி 634 அவர் பிறந்த நாடான இங்கிலாந்தில் போர் மூண்டதால் ஸ்காட்லாந்திலிருந்து நாடு திரும்பினார். அங்கு போரினால் பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்களை பராமரிக்க இன்னல்கள் பல அடைந்தார். அதன் பிறகு பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்களுக்கு உதவி செய்வதற்கென்று ஆயர் எய்டன் என்பவரின் உதவியுடன் கிபி 635 புனித ஐலாந்து தீவில் இருந்த புனித ஆசீர்வாதப்பர் துறவற இல்லம் ஒன்றை கட்டினார். ஏராளமான மக்களை கிறிஸ்தவர்களாக வாழ அழைப்பு விடுத்தார். அம்மக்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தையும் செய்து கொடுத்து அவர்களுக்கு சிறந்ததோர் ஞான தந்தையாக திகழ்ந்தார். மிக சிறப்பாக கிறிஸ்தவர்களை காத்து வழிநடத்திய இவரை ஹைட்டின்ஸ் அரசன் தாக்கிய போது இறந்தார். ஓஸ்வால்டு இறந்த பின்னர் இவரின் பக்தி அதிவேகத்தில் பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி மற்றும் இன்னும் பல நாடுகளில் பரவியது. இவ்வாறு இயேசு கிறிஸ்துவை தனது தலைவராக தேர்ந்தெடுத்து அவர் பாதையில் நடந்து அநேக மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு அழைத்தது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பையும் சலுகைகளையும் செய்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் இவரை போல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.